இன்றைக்கி அரிசி வத்தல் தாங்க போட போகிறோம். அதுக்கு வந்து நான் புழுங்கல் அரிசியை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. அரைச்சி ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுக்கிட்டேங்க. 1 கிலோக்கு போட்டேன், அதனால் ரெண்டு பாகமாக பிரித்து வச்சுட்டேன். ஏன்னா என்கிட்ட சின்ன குக்கர் தான் இருக்குங்களா, அதுக்காக. அதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகா, சீரகம் வச்சுருக்கேங்க, பெருங்காயம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுப்போங்க. அரை கிலோன்றதுனால நான் வந்து 3 லிட்ரு தண்ணி வச்சுருக்கேங்க. பக்கத்துலேயும் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சதும் உப்பு போட்டு மாவை எடுத்து ஊற்றி நல்லா கலக்குவோங்க. நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நான் அரைச்சிட்டு வந்ததை நான் ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டேங்க. இது நல்லா கொஞ்சம் கட்டிப்படாமல் நல்லா கிண்டுவோங்க. ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இதை போட்டு மிளகா சீரகத்தை போட்டு நல்லா கிண்டி விடுவோங்க. இது வந்து அடி பிடிக்க சப்போஸ் தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் வந்து எப்போவுமே சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சுடுதண்ணி ஊற்றி தாங்க கொஞ்சம் கெட்டியாயிட்டால் இது பண்ணிக்கணும். பச்சை தண்ணி வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஊற்றிடக்கூடாதுங்க. இப்போ வந்து பெருங்காயத்தை போட்டுப்போங்க. போட்டு நல்லா கிண்டிடுவோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கெட்டி ஆகிடுச்சு, நல்லாவும் வெந்துருச்சுங்க. வெந்துருச்சு பார்க்கறதுக்கு வந்து நல்லா கையை வந்து தண்ணியில் நனச்சிக்கோங்க. இப்படி தொட்டு பார்த்தோம்னா கையில் வந்து ஒட்டக்கூடாதுங்க. அப்படி ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ இறக்கி ஆற வச்சுருவோங்க. நான் வந்து இது மாதிரி ஒரு எண்ணெய் கவர் எடுத்துருக்கேங்க. எண்ணெய் கவர் எடுத்து ஒரு ஓட்டை போட்டு அப்படி நீட் நீட்டாக அப்படியே முறுக்கு மாதிரி போடுவோன்னு போட்டுட்ருக்கேங்க. பாதியை வந்து கில்லு வத்தல் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. முறுக்கு குழாயில் நம்ம பிழியலாங்க. நான் வந்து இது மாதிரி எண்ணெய் கவரில் போட்டிருக்கேங்க. இப்படி போட்டதுக்கப்புறம் நல்லா வெயிலில் கொண்டு போய் காய வச்சுருவோங்க. வெயிலுக்கு ஒரு நாள் காஞ்சாலே போதுங்க. அடுத்த நாள் தண்ணி தெளித்து ஒரு நாள் காய வச்சா போதுங்க. கில்லு வத்தலுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அதே மெத்தடு தான். தண்ணியை மட்டும் கையில் நனச்சிக்கிட்டு அப்படியே கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியதாங்க. கலர் ஏன் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வத்தல் ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த மாவை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க, அதாங்க. மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து காஞ்சிருச்சுங்க. இது வந்து நம்ம பின்பக்கம் திருப்பி தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துடலாங்க. இது வந்து பிச்சு எடுக்கிற வேலை இல்லைங்க, அது பாட்டு வந்துருங்க. அதுக்காக வேண்டிதான் இப்படி தண்ணி தெளித்து எடுக்கிறாங்க. இப்போ கொண்டு போய் நம்ம காய வச்சிடலாங்க. அதான் வெய்ய காலத்தில் நம்ம இது மாதிரி வத்தல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து கடையில் பார்த்திங்கன்னா கலர் கலராக விற்கிறாங்க, ஃபுட் கலராக இருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணணுங்க. அதுக்காக தான் இது மாதிரி அரிசி வத்தல், சுண்டக்காய் வத்தல், பாவக்காய் வத்தல் இதெல்லாம் வந்து வெய்ய காலத்தில் நம்ம போட்டு வச்சுக்கணுங்க. பாருங்கள், காயட்டுங்க. அது ஒரு நாள் காஞ்சால் போதும், இது 2 நாள் காஞ்சால் போதும். இது பாருங்கள், காய வச்சு எடுத்தாச்சு. ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும்னு இப்போ போடுவாங்க. கொஞ்சம் போட்டாலே பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வந்துடுங்க. வந்துச்சு பார்த்திங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டிலையே செய்ய பார்ப்போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்குது. Thank you friends.